ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. எதையோ எப்படியோ செஞ்சு கொடுக்கறதுக்கு இது போல் ஹெல்த்தியாக ஈஸியாக குயிக்காக இந்த லட்டு மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் முக்கால் கப்பளவுக்கு சர்க்கரையை இடிச்சிட்டு அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. பாகுபதம் தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது போல் ஒரு விரிஞ்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப்பளவுக்கு நல்லா குமிச்சு டைட்டாக அளந்து ராகி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நடுவில் குழி மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அதை ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் சேர்த்துற வேண்டாம், ஃபஸ்ட்டு பாதி மட்டும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா சூடாக இருக்கும், அதனால ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இதை ஓரளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் மீதி இருக்கிற சர்க்கரை எல்லாத்தையுமே வடிகட்டி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது எல்லாமே அழகாக ஒன்று சேர வர மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்கும். கையால் இதை நல்லா விரவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கக்கூடாது. அதனால் இது கூட எக்ஸ்ட்ராவாக நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இந்த மாவோட பக்குவம் வந்துட்டு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக மாவு சேர்த்துக்க வேண்டாம். அளந்து எடுக்கும் போதே நல்லா டைட்டாக குமிச்சி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா விரவியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போது ஒரு இட்லி தட்டு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம விரவி வச்சுருக்கோம்ல மாவு, அதை கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி கைக்குள்ளே வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடி கொழுக்கட்டை பிடிப்போம்ல அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி இட்லி தட்டில் அடுக்கிக்கோங்க. இது போல் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் இல்லைன்னா இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதுக்குள்ளே தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதும் உள்ளே தட்டு வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதா அதுக்குள்ளே வச்சுடுங்க. இப்போ மூடி போட்டுட்டு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்டலாம் ஆச்சு. நம்ம வேக வச்சுருந்தா மாவு நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பெரிய மிக்சி ஜாராக எடுத்துட்டு வேக வச்சுருந்த மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே உடச்சி போட்டுட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு விரிஞ்ச பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அரைப்படாமல் இந்த மாதிரி துண்டு துண்டாக ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மறுபடியும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இதோடையே சேர்த்துக்கோங்க.
மாவோட பக்குவத்தை பார்த்தீங்கன்னா புட்டு மாவு பக்குவத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையை தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதையும் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மாவோட சேர்த்துருங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்று சேர லைட்டாக கையால் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவோட பக்கம் நல்லா உதிரி உதிரியாக புட்டு மாவு மாதிரியே இருக்குது. இப்போ இதை பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி பிடிக்க வரலைன்னா மறுபடியும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது லட்டு மாதிரி கைக்குள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டும் போது கையோட சூட்டுக்கு அழகாக இந்த மாதிரி ஒன்று சேர லட்டு மாதிரி உருண்டு வந்துடும். இது போல் உருட்டை வரலன்னா நெய் மட்டுமே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா இது கெட்டு போயிடும். இதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். வெளியில் வச்சா கெட்டு போய்டும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் விட்டு வந்ததும் குழந்தைங்க ஏதாவது சாப்பிடணும்னு கேட்பாங்கல்ல, அப்போ கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளில் செஞ்சிங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த ragi laddu ரெசிபி. உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.